நஞ்சினையொத்த நட்பு வேண்டாம். நஞ்சினையொத்த நட்பு வேண்டாம். கவியாக்கம் கலாநெஞ்சன் ஷாஜஹான், நீர்கொழும்பிலிருந்து. பணத்தினை பெரிதென நினைத்தே வாழும் புரிந்திடா மாந்தர் பெருகிய உலகினில், பணத்தினை பெரிதென நினைத்தே வாழும் புரிந்திடா மாந்தர் பெருகிய உலகினில், குணத்தினை சொத்தென கொண்டே யவனும், குணத்தினை சொத்தென கொண்டே யவனும் குறைந்திடா நட்புடன் பழகிய போதும், மனதினை தீயென சுட்டே சிலரும், மனதினை தீயென சுட்டே சிலரும் மாறிடா வடுவினை நெஞ்சினில் பதித்தனர். நன்றிதனை மறந்திட என்றே பிறந்த நெஞ்சில்லா வஞ்சகர் நட்பின் கெடுதியை இன்றிவன் புரிந்திட தானோ ஏழ்மை அறிந்திடா பாவிதனில் ஆட்சி கொண்டு என்றுமே சிறந்திட நன்றே அனுபவம், என்றுமே சிறந்திட நன்றே அனுபவம் என்றதா பாவி அவன் புலம்புகிறான். கூட்டமாய் சூழ்ந்திட இருந்தே பலரும் குறைவிலா களிப்பினில் பாடிக் களிக்க, நாட்டமாய் வந்திட வெறுந்தே வைக்க, நீயல்லோ நண்பனென புகழ்ந்தவரும் ஓட்டமாய் ஓடிவிட பரிந்தே பேச ஒருவரில்லா உலகமிது உணர்கின்றான். வஞ்சமாய் நடந்திட நினைத்தே இருக்கும், வஞ்சமாய் நடந்திட நினைந்தே இருக்கும் வருந்திடா மனதினர் ஈனச் செயலால் நெஞ்சமே நொந்திட உலகே புரிய, நாவிலா மனிதரின் திரையும் விலக, நஞ்சினையொத்த நட்பேயுன்னை, நஞ்சினையொத்த நட்பேயுன்னை நம்பிடா மனதவனுக்கு வேண்டும், நம்பிடா மனதவனுக்கு வேண்டும். நஞ்சினையொத்த நட்பு வேண்டாம். கலாநெஞ்சன் ஷாஜஹான், நீர்கொழும்பிலிருந்து.